திமுக கூட்டணி கட்சிகள் ஆர்ப்பாட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க. அதில் வந்து மாநில கட்சியாக இருக்கிற விசிகா, மதிமுக, மற்ற கட்சிகள்லாம் கலந்துக்கிட்டாங்கிறது ஒன்று. தேசிய கட்சியாக இருக்கிற சிபிஐ, சிபிஎம், அப்புறம் காங்கிரஸ் கலந்துக்கிட்டாங்க. இப்போ தமிழ்நாட்டுக்குள்ளார இந்தியை திணிக்கிற ஒன்றிய அரசை கண்டித்து தமிழ்நாட்டுக்குள்ளார எல்லாருமே பேசுகிற சூழல் தான் இங்கே செல்வாக்கா இருக்கும் அப்படிங்கிற ஒரு ப்ளஸ்ஸும் அதை சேர்ந்து இருக்குது. அதனால தமிழ்நாட்டுக்குள்ளார இந்திய எதிர்ப்பு குறித்தும் தமிழ்நாட்டில் வந்து நீட் எதிர்ப்பு குறித்தும் புதிய கல்விக் கொள்கைக்கு எதிராக பேசுவதுங்கிறது டிஃபால்ட். அது இங்கே எல்லாருமே செய்யற ஒன்று தான். எல்லா மக்கள் மத்திய இங்கே பாஜக காரங்களும் அதை பேசுறது இல்லை. இந்திய திணிப்பென்னு தமிழ்நாட்டுக்குள்ளார பாஜக காரங்களை சொல்ல முடியாது, பயங்கரமாக சொல்றது இல்லை. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இருந்தாலும் நல்லது தானே அப்படிதான் பேசுவாங்க. புதிய கல்வி எது சொன்னாலும் நீட்டுக்கும் அப்படிதான் பேச நீங்க இருந்தீங்களே காங்கிரஸ் அப்படிதான் சொல்லுவாங்க. அப்ப அது இங்க பெரிய பிரதான பிரச்சனை இல்லை. அப்ப தேசிய கட்சியா இருக்கிற சிபிஎம், காங்கிரஸ் போன்றவர்கள் நாடாளுமன்றத்தில் இதை பேசுவதுதான் இதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். திமுக ஒரு தேசிய கட்சி இல்லை, ஆனாலும் நாடாளுமன்றத்தில் அவங்க ஃபைட் பண்றாங்க, இந்திய அளவில் பண்றாங்க. அப்ப காங்கிரஸும் சிபிஎம்மும் கூட வந்து இன்னைக்கு முதலமைச்சர் பல்வேறு விஷயங்களை தனிமைப்படுத்தப்படுறார். இப்போ வந்து நீட்டு, புதிய கல்விக் கொள்கை, அப்புறம் வந்து இந்த Hindi திணிப்பு, இந்த மூணு விஷயத்திலும் பார்த்தீங்கன்னா இதுல திமுகவோட கைகோக்கிற கட்சிகள் எதுவுமே இல்லை இந்திய அளவில். ஏன்னா பிராந்தியத்தில் ஒவ்வொரு மாநிலத்திலும் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ், கேரளாவில் சிபிஎம்லாம் நடைமுறைப்படுத்துறாங்க. அப்போ தமிழ்நாடு தனித்து விடப்படுறாரு. அப்ப தமிழ்நாட்டுக்குள்ளார சிபிஎம் சேர்ந்த எம்பி வந்து வெங்கடேசன் மதுரையிலிருந்து பேசுறாரு, ஒரு ட்வீட் போடுறாரு. ஆனா அவர் பேச வேண்டிய இடம் வந்து Delhi யில பேசுறாரு. தமிழ்நாட்டுக்கு நடக்குது பேசக்கூடாதுன்னு சொல்லி அவர் நாடாளுமன்றத்தில் பேசுவதும், டெல்லி அளவில் இருக்கிற சிபிஎம் கட்சி தலைவர்கள் தமிழ்நாட்டில் இந்திய திணிக்கக்கூடாதுன்னு பேசுனாதான் அடுத்த கட்டத்துக்கு போவோமே தவிர, மாறாக திமுக கூட்டணி கட்சியில் இருக்கிறவர்கள் பேசுவது பாஜக காரங்க இந்திய பேசுற மாதிரியே ஒரு சூழலுக்கு அது மாறிடுங்கிறதும், இந்த போராட்டம் அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு சொன்னா, போன ஒரு 2 வாரத்துக்கு முன்னால வந்து நம்ம மாணவரணி செயலாளர் எழிலரசன், திமுக மாணவர் செயலாளர் எழிலரசன் ஒரு பெரிய இந்த கல்வி யூஜிசி கல்வி திட்டத்துக்கு எதிராக ஒரு பெரிய ஆர்ப்பாட்டத்தை வந்து Delhi யில பண்ணாங்க.
Delhi யில நடத்துனாரு.
அதுல திமுகவோடு ராகுல் காந்தி கலந்துக்கிட்டாரு, அகிலேஷ் யாதவ்லாம் கலந்துக்கிட்டாருல்ல, சிபிஎம் சேர்ந்தவங்களாம் கலந்துக்கிட்டாங்க. அது போன்ற ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை வந்து Delhi யில கூட்டணி கட்சியில இருக்கிற காங்கிரஸ் மற்றும் குறிப்பா சிபிஎம் சேர்ந்தவர்கள், அந்த நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கிற வெங்கடேசன் போன்றவர்கள் ரொம்ப தீவிரமா ஒரு திராவிட கால்மடையே எழுதுறாரு எல்லா விஷயங்களையும். அவங்க அங்க பேசினா தான் அது நேர்மையாகவும் இருக்கும், இன்னொன்று அடுத்த கட்டத்துக்கு போகுங்கிறத நான் இதுல வந்து தோழமை கட்சிக்கு ஒரு வேண்டுகோளா வைக்க விரும்புறேன்.